ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கன அடி ஒரு வினாடிக்கு மேட்டூர் அணை மூலமாக சென்று கொண்டிருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வினாடிக்கு கண்ணடி கடலில் கலந்து கொண்டிருக்கிறது ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கண்ணாடி ஒரு வினாடி என்றால் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட டிஎம்சி காவிரி நடுவர் மண்டல இறுதி தீர்ப்பின்படி கர்நாடகா தமிழ்நாடு கொடுக்க வேண்டிய நீர் ஓர் ஆண்டிற்கு நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து டிஎம்சி இன்று கடலில் கலந்து கொண்டிருக்கின்ற நீர் ஒரு நாளைக்கு பதினைந்து டிஎம்சி சென்னை மக்களுக்கு ஓராண்டு குடிநீர் தேவைகள் பதினைந்து டிஎம்சி காவிரி குண்டா திட்டத்திற்கு ஓராண்டு நீர் தேவை கிட்டத்தட்ட எட்டு டிஎம்சி தர்மபுரி காவிரி உபர்நீர் திட்டத்திற்கு நீர் தேவை இரண்டு டிஎம்சி மேட்டூர் சேலம் உபர்நீர் திட்டத்திற்கு நீர் தேவை ஐந்து டிஎம்சி அதாவது தருமபுரி காவேரி உபநீர் திட்டத்திற்கு கிட்டத்தட்ட காவேரியில போகின்ற ஒன்னேகால் மணி நேரத்துக்கு போகின்ற நீர் அது ஆண்டுதோறும் தர்மபுரி மாவட்டத்திற்கு தேவையான நீர் அது ஆனால் அது ஒன்னேகால் மணி நேரத்தில் கடலில் கலக்கின்ற அந்த நீர் தருமபுரி மாவட்டத்தில் ஓராண்டு தேவை சேலம் மாவட்டத்தின் தேவைகள் கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் போகின்ற நீர் சேலம் மாவட்டம் ஓராண்டு தேவை ஒரு நாள் கடலில் கலக்கின்ற நீர் சென்னை மக்களின் ஓராண்டு தேவையான நீர் காவிரி குண்டா திட்டத்தின் ஓராண்டு தேவையான நீர் இன்னும் திட்டம் இன்னும் நிறைவேற அது கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம்

நீர் மேலாண்மைக்கு விவசாயத்திற்கு எந்த முக்கியத்தும் கொடுக்காத திமுக அரசு வெறும் பாரதிய ஜாலத்தால் மட்டும் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் முதலமைச்சர் அவர்கள் இப்போ வருகின்ற நீரை பயன்படுத்தி இப்போ வருகின்ற நீர் இல்லை அடுத்து வருகின்ற வரும் காலத்திலேயாவது இவ்வளவு நீர் கடலில் கலக்கின்ற நேரத்தில் இதற்கு பல திட்டங்களை வகுக்க வேண்டும் காவிரியில தடுப்பணைகளை கட்டுங்கள் இது எங்களுடைய நீண்டகால கோரிக்கை காவிரியிலே பத்து கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டினால் குறைந்தது ஐம்பது டிஎம்சி நீரை சேமிக்கலாம் மேட்டூருக்கு கீழ் நீரை சேமிக்க எந்த ஒரு திட்டமும் இல்லை தடுப்பும் கிடையாது மேட்டூர் அணை தொண்ணூத்தி மூணு டிஎம்சி அந்த மேட்டூர் அணை நிரம்பினால் அவ்வளவு தண்ணியும் கடலில் தான் கலக்கிறது ஆகவே தமிழ்நாட்டிற்கு உயிர் நாடி ஆறு காவிரி ஆறு தமிழ்நாட்டில் ஏழே முக்கால் கோடி மக்கள் இருக்கின்றார்கள் அதில் கிட்டத்தட்ட ஐந்து கோடி மக்கள் காவிரியை நம்பியிருக்கின்றார்கள் ஆனால் காவிரியில் வருகின்ற நீர் கடலில் கலந்து கொண்டிருக்கிறது பிறகு அடுத்த ஒரு நான்கு மாதத்திலே நாம் கர்நாடகாவிலும் தண்டையிட சண்டையிட்டு எங்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை கொடுங்க என்று சொல்லுவோம் வருகின்ற நீர் கிடைக்கின்ற நீர் இது போன்ற நீர் திட்டங்களை நடைமுறைப்படுத்தி இதுதான் திராவிட மாடல் திராவிட மாடல் என்றால் என்ன மக்களுக்கு எந்த பயனும் இல்லாத ஒரு மாடல் பழைய மாடல் நீரை வீணாக்குவது விவசாயத்தை வஞ்சிப்பது ஊழல் நடத்துவது மின் கட்டணத்தை உயர்த்துவது ஆங்காங்கே கொலை கொள்ளை தமிழ்நாடு நடக்கிறது சட்டம் ஒழுங்கு கெட்டியிருக்கிறது ஆங்காங்கே பார்த்தால் கள்ளச்சாராயம் கஞ்சா போதைப் பொருட்கள் சரமாரியாக தமிழ்நாட்டில் கிடைக்கிறது இதுதான் திராவிட மாடல் இதுதான் பெருமையாக முதலமைச்சர் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் கேடுதெல்லாம் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சமீபத்தில் கோல தூத்துக்குடியில போல திருநெல்வேலியில் கன்னியாகுமரி கன்னியாகுமரியில் கோல சேலத்தில் கோல சென்னையில் ஆம்ஸ்டாங் கோல இப்படி அன்றாடும் கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது சட்டம் ஒழுங்கு முதலமைச்சருடைய பொறுப்பில் இருக்கிறது எங்க பார்த்தாலும் தமிழ்நாட்டில் கஞ்சா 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 சின்ன சின்ன பசங்க பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்க கஞ்சா அடிச்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்தில் உட்காந்துட்டு இருக்கிறாங்கண்ணா இந்த நிலைக்கு காரணம் முதலமைச்சர் அவர்கள் சமூக நீதின்னு வசனம் பேசுறது தான் ஆனால் உண்மையான சமூக நீதி நிலைநாட்ட எந்த ஒரு எள்ளளவும் ஆக்கிற கிடையாது தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க முதலமைச்சர் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் பல முறை நான் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றேன் தமிழ்நாட்டின் விழுக்காடு ஆபத்து ஆபத்து வந்திருக்கிறது விழுக்காட்டிற்கு மேலே கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது உச்ச இந்த வழக்கு இருக்கிறது உச்ச நீதிமன்றம் கேட்கின்ற கேள்வி தரவர்கள் இருக்கிறதா என்று கேள்வி இரண்டு முறை உச்சநீதிமன்றம் தமிழக அரசை நீங்கள் தரவுகள் சேகரியுங்கள் கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று உச்சநீதிமன்றம் இரண்டு முறை சொல்லியும் வேண்டும் என்று அரசியல் காரணத்துக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த நடத்த மறுக்கிறார் அரசியல் காரணம் வேற எதுவும் கிடையாது ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வந்துவிட்டது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் இந்த ஜாதி எவ்வளவு கேட்பாங்க அந்த ஜாதி எவ்வளவு கேட்பாங்க அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் ஸ்டாலின் அவர்கள் ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்த பயப்படுகின்றார் உண்மையிலே சமூக நீதி மீது அக்கறை இருந்தா நீங்க எடுத்திருப்பீங்க என்னைக்கும் எடுத்திருப்பீங்க உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் சொல்லுது பீகார நடத்திட்டாங்க ஆந்திராவில் நடத்திட்டு இருக்கிறாங்க தெலுங்கானாவில் நடத்திட்டு இருக்கிறாங்க கர்நாடகாவில் தாங்க ஒரிசாவில் நடத்துறாங்க ஜார்க்கண்ட்ல நடத்துறாங்க ஆனா முதலமைச்சர் பேசுறது எங்ககிட்ட அதிகாரம் இல்லை எவ்வளவு ஒரு பொய்ய பேசிட்டு இருக்கார் முதலமைச்சர் இது சமூக நீதிக்கு இது துரோகம் செய்யறது ஒரு சட்டமன்றத்துல பொய் பேசுறார் முதலமைச்சர்னா இது ஹெல்தியை பொறுத்து கொள்ள முடியும் அதிகாரம் இல்லை இல்ல இங்க அதிகாரத்துல மத்திய அடுத்த பறிச்சிக்கிறாங்கன்னு சொல்ற முதலமைச்சர் இப்ப அதிகாரம் இருக்கு பிஹார்ல அதிகாரம் இல்லையா போ எப்படி நடத்துறாங்க பி ஆர் முதலமைச்சர் அதிகாரம் வச்சுதாங்க நடத்தினாங்க அதை யாரும் தடை பண்ணவே இல்லையா பிஹார்ல பீகார் உயர் நீதிமன்றமும் தடை பண்ணல உச்ச நீதிமன்றமும் தடை பண்ணல அப்புறம் என்ன அதிகாரி இல்லைன்னு சொல்றீங்க வந்து இவங்க திராவிட ஆட்சிக்கு கிடைத்த ஒரு வெற்றியா என்ன திராவிட ஆட்சி என்ன வெற்றி இது எங்க ஐயா போராடினாரு அருந்ததிரிகளுக்காக எத்தனையோ போராட்டம் நடத்தினாரு அந்த குழுவா அன்றைய முதலமைச்சருக்கு கலைஞரை போய் அனுப்பி வைத்தாரு உங்களுக்கு உண்மையிலே அருந்தத்தியர் மீது அக்கறை இருந்ததுன்னா நீங்க அறுபத்தி ஏழுல நீங்க கொடுத்துருக்கணும் உங்களுக்கு அதன் பிறகு எத்தனை முறை ஆட்சிக்கு வந்தீங்க அப்ப கொடுத்தீங்களா இல்ல நாங்க போராட்டத்துக்கு பிறகுதான் நீங்க உங்களுக்கு தோணுது அது உங்களுக்கு உண்மையிலே உங்களுக்கு சமூக நீதி அக்கறை இருந்திருந்தா நீங்க என்னைக்கு ஆட்சிக்கு வந்தீங்க அறுபத்தி ஏழுல ஒரு வந்தீங்க எழுபத்தி ஒண்ணுல மறுபடியும் வெற்றி பெற்றீங்க திருப்பி எண்பத்தி ஒன்பதுல வந்தீங்க அதன் பிறகு தொண்ணூத்தி வந்தீங்க அப்பெல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியல எங்க ஐயாப்புறம் போராடி அருந்தர்களுக்காக போராடிய பிறகுதான் அதன் பிறகு ஜனார்தனன் குழு பரிந்துரை சொல்றீங்க இதே ஜனார்தனன் குழு அருந்ததிற்கு பரிந்துரை செய்த ஜனார்தனன் குழு வன்னியர்களுக்கும் பரிந்துரை செய்திருக்கின்றார் அப்போ அதுக்கு ஒரு நியாயம் இதுக்கு ஒரு நியாயம் இல்லையா இதுக்கு ஒரு நியாயமா எல்லாம் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் கரண்ட் மின் கட்டண உயர்வு ஏன் மின் கட்டண உயர்வு மின்சாரத்துறையில் ஊழல் லஞ்சம் நிர்வாக சீர்கேடுகள் நிர்வாகம் தெரியாத அதிகாரிகள் அமைச்சர்கள் இது கண்ட நான் இருக்கிறேன் அரசு உற்பத்தி செய்கின்ற மின் மின்சாரம் பார்த்தீங்கன்னா மூணு ரூபாய் நாற்பது பைசா ஆனா அரசாங்கம் அதை விட்டுட்டு அது விடல அது அதுவும் ஏற்றுக்கிறாங்க ஆனா தனியாரிடம் பெறுகின்ற மின்கட்டணம் எவ்வளவு தெரியுமா வாங்குறாங்க பன்னெண்டு ரூபாயில இருந்து பதினஞ்சு ரூபா ஒரு யூனிட் வாங்குறாங்க தமிழ்நாட்டின் மின் தேவையை இருபதாயிரம் மெகாவாட் உச்சத்துல அதுல ஐயாயிரம் மெகாவாட் மட்டும்தான் தமிழ்நாடு அரசு உற்பத்தி செய்கிறது ஏன் இவ்வளவு காலமா என்ன பண்ணீங்க இதுதான் திராவிட மாடல ஏன் அதிகப்படுத்த வேண்டியது கிட்டத்தட்ட பதினேழாயிரம் மெகாவாட் மின் திட்டங்கள் நிலுவையில் இருக்கு எவ்வளவு காலம் தெரியுமா இருபது ஆண்டு காலம் இது திராவிட மாடல் இருபது ஆண்டு காலம் நீ திட்டத்தை கிடப்புல போட்டுடுவேன் தனியார் கிட்ட நீ வாங்கிட்டு இருப்ப அவன் உங்களுக்கு அதிகமா விலை கொடுக்குற லஞ்சம் கொடுத்துட்டு இருக்கான் தமிழ்நாட்டு திட்டங்களை நீ நிறைவேற்ற மாட்டேன் நிறைவேற்றினா உங்களுக்கு லஞ்சம் வராது பணம் வராது இருபத்தி மூன்று மாதத்துல மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்திய திமுக அரசு இருபத்தி மூன்று மாதத்துல மூன்று முறை இந்த இருபத்தி மூன்று மாதத்துல பாத்தீங்கன்னா முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு விழுக்காடு உயர்த்திருக்கின்றார்கள் மின் கட்டணம் இது வரைக்கும் இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் முப்பத்தி மூன்று விழுக்காடு ஒன் தேர்ட் நினைச்சு பாருங்க இவ்வளவு கட்டணம் இரண்டு ஆண்டு காலத்திற்குள் உயர்த்திருக்கின்ற திமுக அரசு இது மக்கள் விரோத ஆட்சி மக்கள் நிச்சயமாக மிகப்பெரிய பாடத்தை கற்பிப்பார்கள் சமீபத்தில் ராமேஸ்வரம் மீனவர்கள் இலங்கை கடற்படையால் பார்த்தீங்கன்னா அவங்க கப்பல் மோதி மீனவர்கள் ஒரு ஒருத்தர் இறந்துட்டாரு மீதி பேர் ஒரு நாலு பேர் காப்பாத்திருக்கிறார்கள் இது கொலை முயற்சி இது கொலை முயற்சி இல்ல கொலை செய்திருக்கின்றார்கள் இந்திய அரசும் சரி தமிழக அரசும் சரி இலங்கை கடற்படை மீது கொலை வழக்கை போட வேண்டும் சர்வதேச நீதிமன்றத்தில் அவங்களை போய் பிடிச்சு போடுங்க பயம் வரும் எத்தனை நம்முடைய மீனவர்கள் அங்க சிறையில் இப்பதான் கொஞ்சம் போய் படகுல அழிச்சிட்டு ஒவ்வொரு முறையும் நடந்துதான் இருக்கு இது நாங்களும் மத்திய அரசிடம் நாங்க வலியுறுத்தி தான் இருக்கிறோம்

இல்ல அது மாநில அளவில் இருக்கு ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு பேரிடர் இன்னும் வருத்தம் இன்னும் இன்னொரு இரநூறு பேர் காணலை இல்லை இன்னைக்கு வரைக்கும் ஒரு முன்னூத்தி ஐம்பது பேர் வந்து இறந்திருக்கிற செய்தி வந்து இருக்குது அது இல்லாமல் இன்னும் இரநூறு பேர் காணலை இது வந்து மிகப்பெரிய ஒரு விபத்து இது இயற்கை சீ சீற்றமாக நான் பார்க்குறேன் நான் இது வந்து அதனாலும் அத்தனை உதவிகளும் செய்யணும் இது போன்ற விபத்துகள் தடுக்காம பார்த்துக்கணும் இது மத்திய அரசு மாநில அரசுகளுடைய கடமை ஏதோ நம்ம மத்திய அரசு மட்டும் செய்யணும் கிடையாது இது கேரளா அரசும் சரி தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலை தமிழ்நாட்டிலையும் இருக்கு கேரளாவிலேயும் இருக்குது கர்நாடகாவிலேயும் வருது இல்லை கோவாவில் இருக்கு மகாராஷ்டிராவிலும் தொடங்குது இல்லை அதனால் அவ்வளோ மாநிலங்கள் வந்து அது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும் இதற்கு முக்கிய காரணம் என்னன்னா காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் அந்த பகுதியில் ஒரே நாளில் முன்னூற்றி இருபத்தி ஐந்து மில்லி மீட்டர் மழை பெய்ஞ்சது ஒரே நாளில் இப்போ இங்க கடந்த ஆண்டு பேஞ்சது இல்ல தூத்துக்குடியில பேஞ்சது இல்ல அதே போன்றுதான் அதே போன்று காயல்பட்டனம் காயல்பட்டினத்துல ஒரு நாள்ல தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து மில்லி மீட்டர் இது வரைக்கும் தமிழ்நாடு வரலாற்றில் அவ்வளவு பெய்யலை ஒரே நாளில் பெய்ஞ்சது அதே தான் இது இது அடிக்கடி நம்ம பார்க்க போறோம் அன்னைக்கும் நான் இதே இருக்கு சொன்னேன் நான் இது போன்ற சீற்றங்கள் இது போன்ற திடம் பெரும் மழை பெரும் வயல் கடு கடுமையான வறட்சி பெரும் புயல் எல்லாம் அடிக்கடி நம்ம பார்க்க போறோம் அதற்கு தடுப்பு நடவடிக்கைகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும் ஆனால் இது திராவிட மாடல் இதில் எடுக்காது இவங்க எடுக்க மாட்டாங்க இவங்களுக்கு தெரியல தெரிஞ்சால் தானே எடுப்பாங்க திராவிட மாடல் என்னன்னா பழைய மாடலில் நம்பாஸ் என் இல்ல அந்த மாடல் தான் பழைய மாடல் பழைய மாடல் ஒன்றும் ஆகாது ஏதோ பிக்கப் இல்லாம ஏதோ ஓட்டிட்டு இருக்கிறாங்க ஒன்று தான் அது தெரிஞ்சது தானே அது கேட்டால் திராவிட மாடல் திராவிட மாடல் இது அம்பாசிடர் மாடல் அதுக்கு முன்னாடி வந்த மாடல் இதெல்லாம் இப்போ மாணவர்களுடைய வந்து பள்ளிகளில் இந்த அருவாள் கலாச்சாரம் நேற்று ஒரு சம்பவம் பார்த்தேன் நான் எனக்கு படிச்சா பார்த்தாலே எனக்கு அவ்வளோ ஒன்பதாவது படிக்கிற மாணவன் சகமான சகமானவன் வந்து அறிவாளில் வெட்டி ஏதோ ஒரு தலையில காயம் பா படிச்சு நான் பார்த்தேன் இந்த கலாச்சாரம் இதோட முடிக்கணும் அது ஏன்னா அதாவது இந்த வன்மம் என்பது ஒரு ஜாதிய வச்சியோ ஒரு மதத்தை வச்சியோ ஒரு இனத்தை வச்சியோ ஒரு வன்மம் என்பது இதெல்லாம் வந்து தொடரக்கூடாது இது வந்து அதுல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் முதல்ல அந்த காலத்துல தான் நாங்கள் மாரல் சயின்ஸ் அங்கே படித்தோம் பள்ளிக்கூடத்துல படித்தோம் எல்லாமே ஒரே ஒரு ஜாதி மதம் எதுவும் எதுவும் இல்லாத ஒரு படித்தது இப்போ அதெல்லாம் எதுவுமே கிடையாது நான் முதல்ல அது என்னென்னா வாதியாரங்க அப்படியே அந்த நிலையில் இருக்கிறாங்க ஆசிரியர்கள் அந்த நிலையில் மாறி இருக்கிறாங்க அதெல்லாம் ஒரு மாற்றம் கொண்டு வரணும் அதில் அந்த பிள்ளைங்களுக்கு அந்த சின்ன பருவத்தில் எல்லாம் ஊட்டக்கூடாது நிச்சயமாக அது வந்து தவிர்க்கப்பட வேண்டும் வருகின்ற சமுதாயங்கள் எல்லாமே அமைதியான முறையில் நான் கூட வளர வேண்டும் சார் அதுக்கு நம்ம தமிழகத்தை தொடர்ச்சி அந்த மொத்தப்பட்டவன் அப்படிங்கிறது தன்கணக்கில் கோடி கணக்கில் பிடிச்சிருக்காங்க அதை சமீபத்தில் கூட பிடிச்சாங்க மத்திய அரசு பிடிச்சது அதில் பார்த்தா யாரோ திமுகவை சார்ந்த ஒரு நபரை வந்து கட்சி அடிப்படை உறுப்பினர் எடுத்துருக்கிறாங்க இதுக்கு முடிய வந்து அதி அதி ஜாஃபர் சார் அவரை புடிச்சாங்க இதெல்லாம் இருக்கு இதுதான் முதலமைச்சர்கிட்ட நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன் அது எந்த கட்சி இருந்தாலும் கவலை இல்ல அவளை பிடிச்சி குண்டர் சட்டத்தில் போடுங்க கடுமை நடவடிக்கை எடுங்க ஏன்னா காவல்துறைக்கு தெரியாம யாரும் ஒரு போட்டிலும் கஞ்சாவை விற்க முடியாது ஒரு மாத்திரை மெத்தையெல்லாம் போட்டு விற்க முடியாது பெண்ட எந்த இது எந்த போதைப் பொருளும் காவல்துறைக்கு தெரியாம எங்கேயுமே வைக்க முடியாது கள்ளச்சாரமே வைக்க முடியாது அப்படிப்பட்ட காவல்துறை யார் கீழே இருக்கு முதலமைச்சர் கீழே இருக்கு இதுக்கு முறை மூணு முறை முதலமைச்சர் நான் ஒரு பதவியத்துல இருந்து மூணு முறை சந்தி ஒரு முறை சந்திக்கிறப்ப சொல்றேன் கையை கெடுக்கும் போது எப்படியாவது நடவடிக்கை எடுங்க ஏன்னா இந்த தலைமுறை எப்படியாவது காப்பாத்துங்க மூன்று தலைமுறைகளை திராவிட மாடல்னு சொல்லி சொல்லி மூன்று தலைமுறை குடியாரனாக மாத்திக்கிறேன் திராவிட மாடல் இந்த தலைமுறை வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாக்குகின்ற திராவிட மாடல் அடுத்த தலைமுறைன்னா அடுத்த தலை இந்த இந்த தலைமுறை சொல்லிட்டு இருக்கு முடிச்சுட்டா முடிச்சுட்டாங்க மூணு தலைமுறை முடிச்சிட்டாங்க நடவடிக்கை முதலமைச்சர் எடுக்கிறதுக்கு அவர் தயங்குறாரா இல்ல தெரியலையா இல்ல பக்குவம் இல்லையா இல்ல முடியலையா சொல்லுங்க இது வருகின்ற இளைஞர்கள் சார்ந்த பிரச்சனை நம்ம வருகின்ற தலைமுறைகள் சார்ந்த பிரச்சனை நம்ம வருகின்ற தலைமுறை நல்லா இருந்தா தான் தமிழ்நாடு நல்லா இந்தியா நல்லா அந்த அந்த முதலமைச்சர் முதலமைச்சருக்கு உண்மையில இருந்ததுன்னா இந்நேரம் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு போலீஸ் அதிகாரிகள் சஸ்பெண்ட் பண்ணுங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுங்க காவல்துறையில ரெண்டு பேர் மூணு பேர் உயர் அளவுல காவல்துறை சஸ்பெண்ட் பண்ணீங்கனால இது தானா அறுக்கலாம் இது சார் மாநிலங்கள் அவையில வந்து அமித்ஷா வந்து தவறான இதை வந்து நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னதுனால காங்கிரஸ் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க அதான் அது ஒரு பார்க்கலாம் அது என்ன அங்கே அவையில் அவங்களுடைய அவருடைய சபாநாயகர் என்ன முடிவெடுக்கிறார் பார்க்கலாம் சார் அது போக தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் என்ன அதிகாரிகள் நடவடிக்கை கோர்ட் வந்து இந்த தொடர்ச்சியாக இந்த சம்பவத்தை கண்டுச்சுக்கிட்டே இருக்கிறது நீதிமன்றமும் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்கிறது வன்மையாக கண்டிச்சு சமீபத்தில் கண்டிச்சிருக்கிறது இருக்கிறது அதை நடவடிக்கை எடுக்கணும் நடவடிக்க எவ்வளோ ஆணையங்கள்லாம் ஒரு வெளியிட்டு இருக்கிறாங்க அதெல்லாம் நடவடிக்கை